நீ தான் வாங்கி வைக்கணும்.
நானே வாங்கி வைக்கிறேன் சாமி. சரி சாமி, நான் செஞ்சு கொடுக்குறேன்.
நீ செஞ்சு கொடு. சந்தோஷமா வைக்கணும்டா. என்னடா செய்யணும்?
நல்லபடியா நோய் நொடி இல்லாத வச்சுக்கினா போதும். எனக்கெல்லாம் காசு பணம் எதுவும் வேணாம். சரி ஐயா, பண்ணி கொடுத்துறேன். அப்படிதான்.
எனக்கு சந்தோஷம்.
சரி ஐயா. பொல்லாத பிள்ளையா இருந்தாலும் பெற்றதாய் புத்திகளை சொல்லவில்லை அம்மா. பொல்லாத பிள்ளையா இருந்தாலும் பெற்றதாய் புத்திகளை சொல்லவில்லை அம்மா. பிள்ளையை பிரியமாய் வளர்க்கவில்லையே. இல்லாமல் வாய்விட்டு கதறியே நான் நினைத்தேன் அம்மா. மலையனூர் பரமேஸ்வரி, மலையனூர் பரமேஸ்வரி. ஐயா தங்கினா தாயனூர் தனிப்பத்தவர் மலையனூர், தங்கினா தாயனூர் தனிப்பத்தா மலையனூர், மலையனூர் எல்லையிலே மல்லாந்த பாவனையா. ஆயாளுக்கு மலையனூர் எல்லையிலே மல்லாந்த பாவனையா. ஆயிரம் கண்ணுடைய ஆதிசக்தி வருக வருக, ஆயிரம் கண்ணுடைய பராசக்தி வருக வருக. அங்கமது வெந்நீர் அரவ பூண்டு ஆறடி திரிசூலம், அங்கமது வெந்நீர் அரவ பூண்டு ஆறடி திரிசூலம். வருவாய் வருவாய் கையிலே கபாலம் தாயேந்தி வருவாய். ஆயா மண்ட ஓட்டு மாடக்காரி மயானத்துக்கு சொந்தக்காரி. ஆயா மண்ட ஓட்டு மாடக்காரி மயானத்துக்கு சொந்தக்காரி. ஐயா அப்படி சுடுகாட்டு எல்லையிலே அந்த புத்தகுணம் பூமணக்கும், நாட்டு எல்லையிலே பச்சைமணி பூமணக்கும். அங்காள பரமேஸ்வரி இன்னார எல்லையிலே எப்படி வரான்னா காலையிலே வந்தப்படும் பச்சரிசி துண்ணுமாறு, அவருக்கு ஏழையில வந்தப்படும் பச்சரிசி துண்ணுமாறு எப்படி வராங்கன்னா அம்மா மண்ட ஓட்டு மாடக்காரி.
கருமாரியா ஆவேசத்தோட தான் உள்ள போறேன்.
சரி.
என்ன நல்ல தீர்த்து குளிக்க வைக்கிறப்போ நான் சாந்தி அடைவேன்.
சரி.
எனக்கு சிகப்பு.
சிகப்பா விடு சாமி. பொன்னாடைக்காரி பொன்னாடி உனக்கு.